இடத்தில் சிவன் தரத்தாலம் அமைத்து தர இம்மாமன்றம் தீர்மானிக்கவும் இரண்டு நரசிம்மபுரம் வடக்கு தெற்கு பகுதியில் ஆண்கள் பொதுக்கலப்படம் இருந்ததால் நுன்மொழிவதாக ஒரு தீர்மானம் பதினைந்தாவது வார்டுக்குட்பட்ட முல்லை நகர் பகுதியில் மாற்றி அமைத்து தீர்மானம் நகர் ஆரிய நகர் மேற்கு கரூர் டவுன் வார்டு ரெண்டு பிளாக் முப்பத்தி ஏழு நம்பர் பதிமூணு நாற்பத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டின் படி வீட்டு அங்கீகாரம் பெறப்பட்டு வீடுகள் சா

ஒவ்வொரு தடவமும் காவிரி தண்ணி வரையில வருஷம் வருஷம் பிரச்சனை வருது அது நிரந்தர தெருவு இப்போ திருச்சியெல்லாம் இருக்கு பாலம் போட்டு அந்த பாலத்துல பைப் லைன் மெயின் ரோடு கொண்டு வந்து கொண்டு வந்துடுறாங்க ஒவ்வொரு இடம் பைப் டேமேஜ் ஆகுது அது முப்பது லட்சம் நாற்பது லட்சம் தயவு செஞ்சு அதை பண்ணுங்க அதை பண்ணு ஒவ்வொரு தடவை ஒரு தடவை நாற்பது நாள் தனியாக அங்க வேற தண்ணி கொடுத்து கைப்பண்ணா ஒவ்வொரு தடவை பிரச்சனை நடந்துகிட்டே இருக்குது உடனே பிரச்சனை ஆதாரமான பிரச்சனை அஞ்சு நாள் ஆகுங்கிறாங்க மறுபடியும் பாஞ்சு நாள் இருபது நாள் பிரச்சனை சக்கர போடுவாங்க அது உடனே நடவடிக்கை எடுக்கு எடுத்திருக்காங்க மண்டத்துல எதாவது தெரியும் வச்சு ஒவ்வொரு மண்டத்துக்கு ஒவ்வொரு வருஷமும் மாற்றஞ்சது ரூபாய் ஒரு மண்டபத்துக்கு வச்சு இருபது லட்சம் ரூபாய் இருபது ரூபா இருபது லட்ச ரூபாய் நம்ம மூணு வருஷம் முடிட்டு நம்ம சேசிபி ரிப்பேர் ஆகியே ரெண்டு வருஷம் ஆச்சு அதை ஓட்டம் போட்டிட்டே இருப்பாங்க முடிஞ்சு இந்த ஜே சிபி நம்ம வாடகை கட்ட சேமி கிடச்சிருந்தாலே முப்பத்தாறு முப்பத்தாறு ஐம்பத்தாறு லட்சத்துல ரெண்டு அறுபத்தி ரெண்டு

கண்டிப்பா அவசிய நீங்க இதை மட்டும் அடுத்த மன்றத்துக்கு இதை தீர்மானம் இதை பார்த்து கொடுத்து வண்டி நாலு மன்றத்துக்கு நாலு வண்டி எடுக்கிறேன்